அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸ்காட் யூடியூப் சேனல் செய்தி பிரிவில் நித்தம் ஒரு குறள் வரிசையில் இன்று நாம் அறிந்து கொள்ள இருக்கிற குறள் எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்பது குறளாகும். இப்பொழுது இந்த குறளின் பொருளை நாம் பார்ப்போம். எண்ணி துணிக கருமம் என்று சொன்னால் ஒரு செயலை அல்லது ஒரு ஆக்கத்தை, ஒரு நிகழ்வை ஒரு முறைக்கு பல முறை நீ திரும்ப திரும்ப அதனுடைய நன்மை தீமைகளை ஆய்ந்து கேட்டறிந்து முடிவுக்கு வா. எண்ணி துணிக கருமம், நீ ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் நன்கு ஆலோசித்து முடிவெடு. துணிந்த பின் நீ அதை செய்யறதுன்னு முடிவெடுத்துட்ட, எண்ணுவம் என்பது இழுக்கு. நீ பலமுறை ஆய்ந்து பலரை கலந்து பேசி எடுத்த முடிவை செயல்படுத்த துவங்கியதற்கு பின்னால் அதை பற்றி மீண்டும் எண்ணுவது என்பது நல்ல புகழை தராது, இழுக்கை தரும். எனவே எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்ற குறளினுடைய பொருள் எந்த செயலையும் நன்கு ஆய்ந்து முடிவெடுக்க வேண்டும், முடிவெடுத்த பின் அதை பற்றி ஆலோசிக்க கூடாது என்பதாகும்.